இந்தியா முழுமைக்கும் மொத்த ஐஐடி இருபத்தி மூணு. நல்லா கேட்குறீங்க, கவனமா. பெற்றோர்களும் கேட்குறீங்க. என்ஐடி மொத்தம் முப்பத்தி ஒரு N I T. Triple I T, Indian Institute of Information Technology இருபத்தாறு இருக்கு இந்தியா முழுமைக்கும். நான் சொல்றேன். கவர்மெண்ட் ஃபண்டட் இன்ஸ்டிடியூஷன் இருபத்தி ஒன்பது இருக்கு. ஒரே ஒரு காலேஜ் ஹவுரால வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு, Indian Institute of Institute of Engineering Science and Technology. மொத்தம் நூற்றி பத்து காலேஜ் இருக்கு. இந்த நூற்றி பத்து காலேஜ்லையும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் இடம் இருக்கும். இதுல இந்த ஐஐடி என்ஐடி பற்றி ஜேஇ படிக்கிறவங்க ஏன் பேசு? சென்ற மாதம் சென்னை ஐஐடியிலும் இரண்டு மாதத்திற்கு முன்னால் திருச்சி என்ஐடியிலும் ஒரே நிலத்திற்கு உங்களிடம் பேசுகின்றேன். அவன் மட்டும் யாரு? எல்லாரும் ஐஐடி என்ஐடின்னு சொல்றாங்க. அது என்ன? நம்மளால முடியாத விஷயமா? அருமை மாணவர் செல்வங்களே, ஒரு அற்புதமான உண்மையை உங்களுக்கு சொல்கின்றேன். ஜெய்ப்பூர்ல நீட்ல எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது இந்தியா பூரா வாங்கினாங்க. ஜேஇ மெயின்ல முன்னூறுக்கு முந்நூறு மார்க் வாங்கினாங்க. ஜேஇ அட்வான்ஸ்ல முன்னூத்தி அறுபதுக்கு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு மார்க் வாங்கினாங்க. இவங்க எல்லாருக்கும் பரிசு கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய விழா நடந்தது. அந்த விழாவிலே பாராட்டி பரிசு வழங்குவதற்காக இப்ப உங்கள ஒரு ஏழு பேரை பாராட்டணும்னு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி என்னையும் ஒரு ஓய்வு பெற்ற தலைமைச் செயலாளரையும் அனுப்பினார், வைத்திருந்தார். அங்க போனோம்னா இது மாதிரி முதல் வரிசையில வரிசையா உட்கார்ந்தோம். இவங்கெல்லாம் யார் சார் வேற ட்ரெஸ்ல இருக்காங்கன்னு கேட்டேன். இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் வந்தோம். தமிழகத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளும் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கல்பனா குமாரி அப்படின்னு அழைத்தாங்க. ஒரு பொண்ணு மேடைக்கு, நீ என்னம்மா மார்க் வாங்கினேன்னு கதைகள்ல நிற்கும். நீட்டுல எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது. உடனே நான் கேட்டேன், உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க? Auto driver. அது மட்டும் நிறுத்தல, அவங்க அப்பா அம்மாவும் சேர்ந்து அப்படியே கண் கலங்க வந்து நிற்கிறாங்க. பாம்பே எங்கெல்லாம் பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜ் இருக்கோ அந்த பொண்ணு எய்ம்ஸ்ல சேர்றேன்னு சொல்லு. எங்க? எய்ம்ஸ்ல, டெல்லியில. எப்படியா அப்படின்னு கேட்டா, குளிர் நேரத்துல பணியில அப்பா ஆட்டோ ஓட்டிட்டு வருவாங்க சார். பெற்றோர்கள் கவனமா கேட்டிருக்கேன். புள்ள ஒத்த பல்பு வீட்டுல படிச்சுட்டு இருக்கிற ஒரு புள்ள படிப்பு கெட்டக்கூடாதுன்னு ஆட்டோலயே தொடக்கிட்டு படுத்துவார் சார். அவர் பட்ட கஷ்டத்தை பார்த்தேன் சார். இதுல ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு நினைச்சேன் சார். டாக்டர் ஆகி ஆகணும்னு நினைச்சேன் சார். ஆனால் நான் எழுபத்தி இருபது வாங்கணும்னு நினைக்கல சார். கண்டிப்பா ஒரு நூறு ரேஞ்சுக்குள்ள வருவேன்னு நினைச்சேன் சார். எழுபத்தி இருபதே வாங்கிட்டேன் சார். கார்த்திகை குப்தான்னு ஒரு பையன் அஸ்வந்த்னு ஒரு பையன், பிரவீன் ஒருத்தன், மூணு பேர் ஒண்ணா வரோம். நீ எல்லாம் என்னடா வாங்கியிருக்க மார்க்கு? முன்னூத்தி அறுபதுக்கு முன்னூத்தி நாற்பதுக்கு மேல மார்க் வாங்கியிருக்கான். அதுல அந்த கார்த்திகை கொடுத்தா முன்னூத்தி நாற்பத்தி எட்டு மார்க் வாங்கியிருக்கான். இருநூறு மார்க் வாங்கினாலே பாம்பே ஐஐடியில கம்ப்யூட்டர் சயின்ஸ் வா வான்னு கூப்பிடுவோம். இவ்வளவு மார்க்கை எப்படா எழுதிங்க? அத்துணை பேரும் ஒட்டுமொத்தமாக சொன்ன ஒரே பதில், பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, டென்த் லெவன்த் டுவெல்த் மூன்று ஆண்டுகளும் சோசியல் மீடியா பக்கம் தலை வைத்து படுக்கவில்லை, செல்போனை யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் படித்தோம். ஒரு வருடத்துக்கு நூறு முறை பரீட்சை எழுதி எழுதி பார்த்தோம். நான் கேட்டேன், என்ஐடியில சேர்றவங்களுக்கு ஐஐடியில சேர்றவங்களுக்கு என்னடா டிஃபரன்ஸ்? அவன் தான் நல்லா படிச்சிருக்கான், நீங்க தான் நல்லா படிச்சிருக்கான்னு அந்த ஐஐடியில சேர்ந்த காப்பி எடுத்தா திருத்திட்டே சொல்றான். ஸ்டேஜ்ல எல்லாரும் கேஷுவலா பேசிக்கிறோம் சார், இந்த பையன் ஒரு ப்ராப்ளத்தை சிக்ஸ்டி செகண்ட்ஸ்ல வந்து கிளியர் பண்ணுவான் சார், whereas I will complete that problem within thirty seconds sir. That is the difference between I I T and N I T. சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டான். அந்த பெற்றோர்களுடைய முகத்திலே இருந்த அந்த பூரிப்பு இருக்கிறது அல்லவா? ஏன் தெரியுமா அந்த பூரிப்பு? அருமை மாணவர் செல்வங்களை ரொம்ப கவனமா கேட்குறீங்க, பொம்பளை பிள்ளைங்களும் ஆம்பளை பசங்களும். இது ஏன் சொல்றேன்னா, அந்த அம்மா அப்பா அந்த நேரத்துல பல கோடி கொடுத்தா கூட அவங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை வேற யாராலையும் தர முடியாது. தன்னுடைய பிள்ளைகள் அறிவுள்ளவர்கள், பண்புள்ளவர்கள், படித்தவர்கள், மதிப்பெண்கள் பெற்றவர்கள் என்று மற்றவர்களால் பாராட்டப்படும் போது அந்த கிடைக்கின்ற மகிழ்ச்சி இருக்கிறது அல்லவா, அது அளவிட முடியாது. அது மட்டுமல்ல காரணம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாம்பே ஐஐடியிலிருந்து எண்பத்தஞ்சு பேரு ஒரு வருடத்துக்கு ஒன் பாயிண்ட் டூ க்ரோர்ஸ், ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் சம்பளத்திற்கு இருபத்தி மூணு வயதிலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். எதுல தெரியுமா? மைக்ரோசாஃப்ட், கூகுள், பிளிப்கார்ட், அமேசான். வாசல்ல இருந்து வாங்கலாம். எந்த கம்பெனிக்கு போறதுங்கிறத அவன் முடிவு பண்ணுவான். இப்படி ஏன் உங்களால் முடியாது? உங்களுடைய பெற்றோர்களும் அதே போலத்தான். அவர்கள் பெரிய குபேர குடும்பத்திலிருந்து வரவில்லை. உதாரணத்துக்கு சொன்னேன், பல பல பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்களாகவும் கிளர்க்காகவும் பேங்க் எம்ப்ளாயி, அக்ரிகல்ச்சரா இருக்காங்க. எதிலே நீங்கள் குறைந்தவர்கள்? தமிழகத்து பிள்ளைகளுக்கு எதிலே குறைந்திருக்கிறது? இப்போ உண்டான ஸ்டேட் தெலுங்கானா, ஆந்திரால ஒரு வருஷத்துக்கு ஜேஇ எழுதி பாஸ் பண்ணி ஜேஇ பரீட்சையில ஆயிரத்தி ஐநூறு பேர் போறான் ஐஐடிக்கும் என்ஐடிக்கும். தமிழ்நாட்டிலிருந்து இருநூத்தி ஐம்பது பேர் போறான். ஏன்? என்ன காரணம்? இங்குள்ள அத்தனை கோச்சிங் சென்டர்லையும் நான் பேசுறேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமியில பேசுறேன். ஐஏஎஸ் ஐபிஎஸ் முடிக்கிற உங்களால ஜேஇ அட்வான்ஸ்ல வந்து ஏன் எழுத முடியல? பயப்படுறீங்களா? ஏன்? இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான்.
தமிழ்நாட்டுல மட்டும் இந்த இருபத்தி மூணு ஐஐடியில பதினேழாயிரம் சீட் இருக்கு. சென்னையில ஒரு ஐஐடி, முப்பத்தோரு என்ஐடியில இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சீட் இருக்கு. இருபத்தி நாலாயிரம் சீட் இருக்கு. இதுல எல்லாம் ஏன் நம்ம மாணவர்கள் போவதில்லை? எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தானே இருக்கு. இந்த மாதிரி செய்வோம், இந்த மாதிரி எல்லாம் ஒரு நிர்வாகம் உங்களுக்கு வேண்டிய அத்துணையும் ஏற்பாடு பண்ணி என்னை போன்றவர்களை அழைத்து உங்களை சிரிக்க வைப்பதற்காக அழைத்து வரப்பட்டவன் நான் அல்ல, சிந்திக்க வைப்பதற்காக அழைக்கப்பட்டவன். அதனால பெற்றோர்கள் மாணவர்கள் வந்திருக்கீங்க. எங்க தடுமாறுறோம்? ஒரே இடம் செல்போன், ஒரே இடம். வேறு எந்த குறையும் உங்களிடம் இல்லை. படிக்கின்ற நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும், எழுதுகின்ற பரீட்சைகளை அதிகமாக எழுதி பார்க்க வேண்டும். ஏன் உங்களால் முடியல? சரி, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பதிவு செய்யறேன். அருமை மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, மாணவர்களை நல்ல கவனமா இந்த வார்த்தைகளை பதிவு பண்ணிக்கங்க. If you do not separate yourself from distractions, the distractions will separate you from your goals. நீங்க உங்களுடைய சிந்தனை சிதறல்களை செல்போனிலே செலவு பண்ணினால் உங்களுடைய எந்த லட்சியத்தையும் உங்களால் அடைய முடியாது. இது விளக்கமாக நான் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்ன விளக்கமா பேசணும்? ஆப்பிள் போனை கண்டுபிடிச்ச ஸ்டீவ் ஜாப்ஸ் கண்டுபிடிச்சு முடிச்சோன்னு சொன்னான். என்ன சொன்ன தெரியுமா? ஆங்கிலம் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. Apple proved that a cell phone can change the world within ten years. Every once in a while a revolutionary product comes along and it changes everything. My magical product, that is Apple, reshaped the culture, shaken up the industry, put computer in millions of packets and made it possible to know everything within a few tap on the screen. ஒரு தொடுதலின் மூலமாக உலகத்தை உள்ளங்கைக்குள்ளே கொண்டு வருகின்ற இந்த செல்போன் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கியதோடு மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிட்டது. தமிழக கலாச்சாரத்தையும் இந்திய பண்பாட்டையும் புரட்டி போட்டுவிட்டது, உலகத்தையே புரட்டி போட்டுவிட்டது. இது ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது நீ. நம்ம ஜாக்கிரதையா இருக்குமா என்பதுதான்.
ஜாக்கிரதையா இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர் தமிழ்நாட்டில் இந்தியாவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற மாணவர்கள் இரண்டு மாதத்திற்கு முன்னால் உங்களுடைய பெற்றோர்களோ ஆசிரியர்களோ சொல்ல தெரியாததை சொல்ல முடியாததை காவல்துறை அதிகாரியாக நான் பதிவு செய்கிறேன். பாய் லாக்கர் ரூம் அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிச்சு, பேர் என்ன? Boy locker room. அத்துணை அசிங்கங்களும் அரங்கேறுகின்றன பெண்களை பற்றி. பொள்ளாச்சி சம்பவத்தை போல ஒரு சம்பவம் அரங்கேறப் போகின்றது என்ற சூழ்நிலை அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அப்படியே உருவாகிட்டே இருக்கு. ஒரு ஸ்கிரீன்ஷாட் லீக் ஆயிடுச்சு. டெல்லி காவல்துறை விழித்துக் கொண்டது. இரவோடு இரவாக இருபத்தி ஏழு பேரை டெல்லி காவல்துறை அள்ளி கொண்டு போய்விட்டார்கள். அதனோட அட்மின் உட்பட. எங்க போலீஸ் யாரு? பதினாறு பதினேழு வயசு நிரம்பிய பதினோராவது பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர். பெற்றோர்கள் நல்லா கேட்பீங்க, கவனமா கேட்குறீங்க. காலையில ஐம்பத்தி நாலு பெற்றோர்கள் கண்ணீரும் கம்பளையுமாக காவல் நிலைய கதவுகளை தட்டுகிறார்கள். எதுக்கு தெரியுமா? என் புள்ள பேர் வந்துடக்கூடாது, என் பொண்ணு போட்டோ வந்துடக்கூடாது, கல்யாணம் ஆகாது, வேலை கிடைக்காது, பாஸ்போர்ட் கிடைக்காது, விசா கிடைக்காது. விசான்னு ஒரு ஞாபகம் வருது. எத்தனையோ கோடி பேர் செல்போன்ல வந்து எதனையோ பார்க்கறான். நம்ம பார்க்கறத எவன்டா பார்க்க போறான்னு நினைக்கிறீங்களா? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ட்ராக்கிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு சொல்றது யாரும் இருக்க மாட்டாங்க. அது என்ன தெரியுமா? விசாவுக்கு அப்ளை பண்றான், யூஜி கிடைக்குது மிகப்பெரிய யூனிவர்சிட்டியில, பிளஸ் டூல அப்படி மார்க் வாங்கியிருக்கான். வெளிநாட்டுக்கு போறதுக்கு என்ன எக்ஸாம் எழுதணுமோ எல்லாத்தையும் எழுதி பாஸ் பண்ணிட்டான். விசாவுக்கு போறான், விசா ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை ரிஜெக்ட் ஆகும். இவனோட மார்க் வாங்கணும் போறான், விசா கிடைச்சிருக்கு. இவனுக்கு மட்டும் கிடைக்கல, எல்லாரோடையும் மார்க் அதிகமாக வாங்கிட்டான். என்னாச்சுன்னு தெரியல. போய் பார்த்தா உங்க போன் நம்பரை போட்டா உன்னுடைய வண்டவாளம் அத்துணையும் தண்டவாளத்தில் ஏறிவிடும். ஆர்டிபிஷியல் ட்ராக்கிங் சிஸ்டத்துல மணிக்கணக்கா இவன் போன் வீடியோஸை பார்க்கறதே நேரத்தை வச்சிருக்கான். எது பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கும் போது இது எங்க தெரியுது? விசா வாங்குற இடத்துல தெரியுது. படிச்சு முடிச்சுட்டு காலேஜில் முடிச்சவன் வேலைக்கு போறான், நல்ல மார்க்கோட போறான். அவனோட குறைச்சல உள்ளவனுக்கு கொடுக்குறான்.